ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். நாம் இப்பொழுது மந்திர அட்சரங்களின் விளக்கம் பற்றி அப்பன் முருகன் அருளாலும் ஐயன் நமச்சிவாய அருளாலும் இப்பதிவினை நாம் பதிவு செய்யலாம். மந்திர அட்சரங்களின் விளக்கங்கள் இப்பொழுது பதிவு செய்கின்றோம். ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. நசி மசி என்றிட யமனையும் வெல்லலாம். நாம் நசி மசி என்றிட யமனையும் வெல்லலாம். மசி நசி என்றிட மன்னனும் மண்டியிடுவான். மசி நசி என்றிட மன்னனும் மண்டியிடுவான். நங் நங் என்றால் நன்மைகள் உண்டாகும். நங் நங் என்றால் நன்மைகள் உண்டாகும். அங் அங் என்றால் கெடுதல் நிகழாது. அங் அங் என்றால் கெடுதல் நிகழாது. சிங் சிங் என்றால் மிருகங்கள் ஓடும். சிங் சிங் என்றால் மிருகங்கள் ஓடும். வங் வங் என்றால் உலகமும் வசியமாகும். வங் வங் என்றால் உலகமும் வசியமாகும். வசி வசி என்றால் சகலமும் வசியம். வசி வசி என்றால் சகலமும் வசியம். நசி நசி என்றால் பீடைகள் விலகும். நசி நசி என்றால் பீடைகள் விலகும். மசி என்றால் சகல விஷங்களும் இறங்கும். மசி மசி என்றால் சகல விஷங்களும் இறங்கும். அசி அசி என்றால் செல்வம் அமோகமாக பெருகும். அசி அசி என்றால் செல்வம் அமோகமாக பெருகும். உசி உசி என்றால் செல்வம் யாவும் ஒழிந்து போகும். உசி உசி என்றால் செல்வம் யாவும் ஒழிந்து போகும். மசி நசி நசி மசி என்றால் பேய் பிசாசுகள் ஓடும். மசி நசி நசி மசி என்றால் பேய் பிசாசுகள் ஓடும். சிவ சிவ என்றால் தீவினைகள் அழியும். சிவ சிவ என்றால் தீவினைகள் அழியும். நசிமசி என்றிட யமனையும் வெல்லலாம்.
மசி நசி என்றிட மன்னனும் மண்டியிடுவான். நங் நங் என்றால் நன்மைகள் உண்டாகும். அங் அங் என்றால் கெடுதல் நிகழாது. சிங் சிங் என்றால் மிருகங்கள் ஓடும். வங் வங் என்றால் உலகமும் வசியமாகும். வசி வசி என்றால் சகலமும் வசியம். நசி நசி என்றால் பீடைகள் விலகும். மசி மசி என்றால் சகல விஷங்களும் இறங்கும். அசி அசி என்றால் செல்வம் அமோகமாக பெருகும். உசி உசி என்றால் செல்வம் யாவும் ஒழிந்து போகும். மசி நசி நசிமசி என்றால் பேய் பிசாசுகள் ஓடும். சிவசிவ என்றால் தீவினைகள் அழியும். ஓம் நம சிவாயா என்றால் சகலமும் நம்மை வந்து சேரும். ஓம் நம சிவாயா என்றால் சகலமும் நம்மை வந்து சேரும். ஓம் முருகா என்றால் மும்மூர்த்திகளும் முன்னே நிற்பார்கள். ஓம் முருகா என்றால் மும்மூர்த்திகளும் முன்னின்று அருள்பாலிப்பார்கள். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம ஓம். ஓம் முருகா சரணம். ஓம் சரணம் சரணம் முருகா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். இந்த மந்திர அட்சரங்களின் விளக்கத்தை அப்பன் முருகன் அருளாலும் ஐயன் நமச்சிவாய அருளாலும் மக்கள் நலம் கருதி பதிவு செய்கின்றேன். இந்த மந்திர அட்சரங்களில் நமக்கு என்ன தேவையோ இல்லை, அனைத்தும் தேவை என்று நாம் ஏற்றுக்கொண்டால் இந்த மந்திர அட்சரங்களை நாம் உச்சரித்து நாம் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருளும் ஐயன் நமச்சிவாய அருளும் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் நம சிவாயம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகரா.